இந்தியாவில் டெல்லி சராய் ரோஹில்லா ரயில்வே நிலையத்தில் நடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு RPF railway பாதுகாப்பு படை காவலர் ஒரு பயணியை அடித்து ரயிலில் இருந்து தள்ள முயன்ற வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலானது. அந்த பயணி மன்னிப்பு கேட்டும் காவலரின் நடந்து கொள்கை வன்முறையாக இருந்தது. இது தொடர்பாக RPF அதிகாரிகள் அந்த காவலரை டயாபஸ்தி RPF reserve லைனுக்கு மாற்றி வைத்துள்ளனர். மேலும் ஒரு பிராந்திய தர விசாரணையும் தொடங்கப்பட்டுள்ளது. RPF தரப்பின் பயணி அலாரம் செயினை இழந்ததாகவும் அடையாளம் ஆவணங்களை வழங்க மறுத்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் வீடியோவில் பயணி அமைதியாக மன்னிப்பு கேட்கின்றார் என்பதும் காவலரின் நடவடிக்கை தேவையற்றதாக இருந்தது என்பதும் தெளிவாக இருக்கின்றது. இந்த சம்பவம் பொதுமக்களிடையே கடும் விமர்சனத்தையும் கோபத்தையும் கிளப்பியுள்ளது. சமூக வலைதளங்களில் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாக காவலர் மீது குற்றம் சாட்டு எழுந்துள்ளது. பொதுமக்கள் ரயில்வே துறை இந்த காவலருக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர்.